மற்றொரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். உலக நாடுகளுக்கு தேர்தல் ஆண்டாக கருதப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இலங்கை பிரஜைகளுக்கும் தேர்தல் ஆண்டாக அமைந்துள்ளது. தற்போது ஜனாதிபதியாக பதவி வகிக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பதவிக்காலம் இன்னும் சில மாதங்களில் முடிவடைவதால் அரசியலமைப்பின் பிரகாரம் இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். ஜனாதிபதி ஒருவர் நியமிக்கப்பட வேண்டும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார தேர்தலை இரண்டு ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஆதரிக்க வேண்டும் என தெரிவித்திருந்தார். அந்த அறிக்கையின் மூலம் ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவது தொடர்பில் பரபரப்பாக பேசப்பட்டு வருவதுடன் இது ஜனநாயக விரோத அறிக்கை என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இதேவேளை ரணில் விக்ரமசிங்கவிற்கு தங்கள் வாக்குகளை வழங்குவதற்கு இலங்கை மக்கள் வரிசையில் நிற்கின்றனர் என ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்தன தெரிவித்தார். இந்த நிலையில் ஏப்ரல் மாதத்தில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட்டால் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகியோர் சமநிலையில் காணப்படுவார்கள் என சுகாதார கொள்கை நிறுவனம் வெளியிட்டுள்ள சமீபத்திய ஆய்வு அறிக்கையில் தெரிய வந்தது. அதன்படி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சஜித் பிரேமதாஸ் ஆகியோருக்கு முப்பத்தி ஒன்பது வீதமாக மக்கள் அங்கீகாரம் கிடைத்திருக்கும். எனினும் கடந்த மார்ச் மாதத்துடன் ஒப்பிடும்போது அனுரகுமார திசாநாயக்கவுக்கு விருப்பு ஆறு வீதத்தால் குறைக்கப்பட்டுள்ளது. சஜித் பிரேமதாஸ் மற்றும் ரணில் விக்ரமசிங்கே ஆகியோருக்கு மக்களின் ஆதரவு தலா ஒரு வீதத்தால் அதிகரித்துள்ளதாக இது தொடர்பான கணக்கெடுப்பு அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. மேலும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு ஒன்பது வீதமான மக்கள் அங்கீகாரம் கிடைத்துள்ளது. இந்த பின்னணியில் அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் மட்டுமே ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை நீடிக்க முடியும் எனவும் நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை தேவை எனவும் அரசியல் ஆய்வாளர்கள் கருத்து தெரிவித்துக் கொண்டு வருகின்றார்கள். இதேவேளை தமிழ் தேசிய கோட்பாட்டு சித்தாந்தத்தை நிலைநிறுத்தும் நோக்கில் தாயகம், தேசியம், தன்னாட்சி, சுயநிர்ணயம் எனும் நோக்கு நிலைகளில் தமிழர்களின் அடிப்படை கட்டமைப்பை வலுப்படுத்தி நிலைநிறுத்த வேண்டியது தமிழ் தேசியம் பேசுபவர்களின் தார்மீக கடமையாகும். இதை அடைவதற்கான இலக்கு நோக்கியே கடந்த எழுபது ஆண்டுகளாக மிதவாத அரசியலிலும் ஆயுத போராட்டத்திலும் பல முனைப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. யாவற்றிலும் பின்னடைவிலும் தோல்வியும் அவமானமும் இழப்பும் இன அழிவுமே எஞ்சின. இதில் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் நிலைமை மிகவும் வலுவிழந்து போனது போய்கொண்டிருக்கிறது. அதை தடுப்பதற்கான நிலையான வழிமுறைகள் எவையும் நெறிமுறை சார்ந்து கட்டமைக்கப்படவில்லை. அதற்கான ஆக்கபூர்வ புத்திபூர்வமான முயற்சிகள் மேற்கொள்ளப்படவில்லை. இதற்கு தூய தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் நின்று நிலைநிறுத்தக்கூடிய வல்லாண்மையுள்ள தலைவர்னையே அடிப்படை காரணமாகும். பதினைந்து ஆண்டுகள் கடந்து போய்விட்டன. அந்த காலத்தோடு தமிழ் தேசியமும் தமிழர் தாயகமும் தமிழ் தேசிய உணர்வும் கரைந்து கொண்டே போகின்றன. இது பற்றி ஆழமான உணர்தலின்றி அடுத்த தேர்தலில் எப்படி வெல்லலாம் என்றே தமிழ் அரசியல்வாதிகள் சிந்திக்கின்றார்கள். அதை நோக்கியே நகர்கின்றனர். பதவி சண்டையாலும் உட்கட்சி முரண்பாடுகளாலும் பல கட்சிகளாகவும் பல பிரிவுகளாகவும் உருக்குலைந்து விட்டனர். பெரிய அண்ணன் பாத்திரத்தில் எவரும் இல்லாமையினால் தான் கட்டுப்பாடோ கட்டமைக்கப்பட்டோ கூட்டு பொறுப்போ இன்றி எல்லோரும் தலைவராகிவிட்டனர். அதுதான் இனத்தின் பெரிய சாபக்கேடு. தற்போதைய நிலையில் தமிழ் மக்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய நிலையில் எந்த தமிழ் கட்சியும் இல்லை. கட்சிகளுக்கும் கூட்டுகளுக்கும் கூட உருப்படியான தலைவர்கள் இல்லை. மிக மிக பலவீனமான நிலையில் தமிழர்கள் நட்டாற்றில் தவிர்ப்பது போல்தான் இன்றைய கள நிலைவரம் காணப்படுகிறது. எனவே அம்பாறை மாவட்டம் கை நழுவி போய்விடும் நிலையில் உள்ளது. இதே நிலையில் தான் தற்போது திருகோணமலையும் எட்டிப்பிடித்துள்ளது. யாழ்ப்பாணம் வன்னி மட்டக்களப்பிலும் உள்ளக ரீதியாக குடியேற்றம், கட்டமைக்கப்பட்ட நில அபகரிப்பு, அரசு திணைக்களங்களின் நெருக்கடி என பல்வேறு விதமான பிரச்சனைகள் எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. இதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட கவனத்தில் கொள்ளாது கவலை கொள்ளாதாக தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் இல்லை. ஆகவே இவ்வாறான கையறு நிலையில் த தமிழ் பொது வேட்பாளர் என்பது நடைமுறை சாத்தியமா? ஆனால் இந்த விடயத்தில் இதன் அடிப்படை கொள்கை கோட்பாடுகளுடன் இப்பத்திரிகையாளர் உட்பட தமிழ் தேசியத்தை நேசிக்கும் எவரும் இது க இரு கருத்து நிலை இருக்காது. ஆனால் மிக பலவீனமான களச்சூழலில் இந்த கோட்பாட்டு சித்தாந்தத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய வலிமை வல்லமையற்ற நிலையில் தமிழ் தேசியம் பேசும் கட்சிகள் உள்ளமையினால் இதனை எப்படி மக்கள் மயப்படுத்துவது, அதுக்கான நடைமுறை சாத்தியமான நிகழ்ச்சி நிரல் என்ன என்ற கேள்விகள் எழும்புகின்றன. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தொடக்கம் பதினைந்தாம் ஆண்டு வரை நடைபெற்ற சகல தேர்தலிலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வேண்டுகையும் பெரும்பான்மையான தமிழ் மக்கள் ஏற்றுக்கொண்டனர். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் ஜனாதிபதி தேர்தல், அதே ஆண்டில் நாடாளுமன்ற தேர்தல், பதினோராம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல், பனிரெண்டாம் ஆண்டு கிழக்கு மாகாண சபை தேர்தல், பதிமூன்றாம் ஆண்டு வடக்கு மாகாண சபை தேர்தல், பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல், பின்னர் அதே ஆண்டில் நாடாளுமன்ற தேர்தல் ஆகிய ஏழு தேர்தல்களிலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் கோரிக்கையை ஏற்று தமிழ் மக்கள் வாக்களித்தார்கள். யுத்தத்துக்கு பிந்திய நிலைமை என்பதனால் சம்பந்தனின் தலைமைத்துவத்தை ஓரளவுக்கு சாமானிய மக்கள் நம்பினார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி பதினைந்து ஜனாதிபதி தேர்தல் மூலம் ஏற்பட்ட நல்லாட்சி அரசின் இணக்க அரசியலாலும் நிழல் அமைச்சர் பதவியாலும் தமிழ் தேசிய நீக்கம் ஏற்பட்டது. புலி நீக்க அரசியலிலும் முனைப்பு காட்டிய சம்பந்தன் தமிழ் தேசிய நீக்கத்தையும் ஏற்படுத்திவிட்டார். இவர்களின் இணக்க அரசியலால் எதுவும் தமிழர்களுக்கு நிகழவில்லை. இப்பத்திரிகையாளர் உட்பட பலர் தமிழரசு கட்சியில் இருந்து கொள்கை ரீதியான முரண்பாட்டு அதாவது முரண்பட்டு வெளியேறினார்கள். இரண்டாயிரத்து பதினைந்தில் நாம் என்ன கூறி வெளியேறினோமோ அது இன்று தீர்க்க தரிசனமாக நிறைவேறியிருக்கிறது. ஆனால் தமிழ் தலைமைகள் இன்னும் சிந்திக்கவே இல்லை.
தமிழர்கள் தலைவர்கள் இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு பின்னர் இணக்க அரசியலில் ஈடுபட்டுள்ளமையும் கிழக்கு மாகாணத்தில் கேவலம் அதிகாரமற்ற இரண்டு அமைச்சர் பதவிக்கு கூட்டாட்சி நடத்தியதையும் உள்ளாட்சி மன்றங்களில் எந்த கொள்கையுமின்றி பதவிக்காக பிசாசுடன் கூட்டு சேருவோம் என நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியதையும் கண்டு மக்கள் சலிப்படைந்து விட்டனர். இவர்கள் மீது வைத்திருந்த புலிகளின் நீட்சி என்ற எண்ணமும் எதிர்கால நம்பிக்கையும் குறைய தொடங்கியது. தலைவர்களின் கம்பிரளிய அபிவிருத்தி மாயைக்குள் அகப்பட்டு கொள்ள தொண்டர்களும் வாக்காளர்களும் பிறநலன் நோக்கி சிந்திப்பதில் தவறில்லை தானே. தலைவர்கள் எவ்வழியோ மக்களும் அவ்வழி என்னும் எண்ணம் அதது இணக்க வழிமுறையும் அபிவிருத்தியும் வேலைவாய்ப்பும் என்று நலன் நாட்டல்களும் பின்பற்ற தொடங்கிவிட்டனர். இதுவே தமிழ் தேசியத்தின் மீது வலிமையாக இருந்த மக்களை இணக்க அரசியலை நோக்கி நகர்த்தியது. இவர்கள்தான் ஆட்சியாளர்களின் இதயத்தில் இருக்கின்றோம் என்றார்கள். நீங்கள் இதயத்தில் இருந்தால் நாங்கள் இன்மையாக இருந்து இணக்கத்தை தொடர்வோம் என மக்கள் தீர்மானம் எடுத்துவிட்டனர். இதனால் தான் கடந்த தேர்தல்களில் வாக்கு சிதறல்கள் ஏற்பட்டு பின்னடைவு நேர்ந்தது. ஆகவே தமிழர்களுக்கு பெரும் துரோகம் செய்தது தமிழ் தேசிய கூட்டமைப்பே, தமிழ் மக்கள் அல்லர். மக்களை குறை கூறுவதில் அர்த்தமில்லை. வரும் தேர்தலில் இந்த நிலைமை மோசமடையலாம். ஆகவே எவ்வித நிலையிலும் உள்ள அந்த கள யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் தமிழ் பொது வேட்பாளர் என புறக்கணிக்கப்படுபவர்களின் நிலைமை பரிதாபம் ஆனது. கடந்த ஒரு தசாப்தத்துக்கு மேலாக தமிழ் தேசிய கட்சிகளை ஐக்கியப்படுத்தவும் புதிய கூட்டு உருவாக்கவும் என தடம் மாறுகிறதா தமிழ் தேசியம் எனும் தொடங்கிய கூட்டணிகள் பல்வேறு விதமான தலைப்புகளில் தொடர்ந்து நடந்துவிட்டன. ஆகவே பல்வேறுபட்ட குற்றங்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நிலையில் பொது வேட்பாளர் பற்றிய நிலைப்பாடு இப்பொழுது இருக்கின்றது. இது இந்த அளத்துக்கு சாதகமான பதிலே கொடுக்கப்பட போன்றது இல்லாட்டி பொது வேட்பாளர் சார்ந்து இருக்கின்ற தீர்மானங்கள் எப்படி வெற்றியோடு நகரப்போகின்றது என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.